அந்த சிலையை கொண்டு வந்து வச்சாங்க. அதெல்லாம் வரணும்ல எங்களுக்கு. இதே நாங்க அந்த மாதிரி பண்ணியிருந்தா இந்நேரம் ஒட்டுமொத்த ஊருக்குள்ளேயும் புகுந்து கொடியங்குளத்தை அடிச்ச மாதிரி அடிச்சு என் பிள்ளைங்க கழுத்துல இருக்கிறது காதுல இருக்கிறது முதல் கொண்டு உங்க போய் அடிச்சு நொறுக்கி ஊரகாலி பண்ணிட்டு போயிருக்கோம். கொடியங்குளத்துல இங்க செஞ்சதை விடவா இல்ல இந்த தமிழ்நாட்டுல எங்களுக்கு செஞ்ச துரோகத்தை அந்த காவல்துறை எந்த சமூகத்துக்காவது செஞ்சிருக்குமா? இப்ப இதே அவங்க இடம், அவங்க வழிபட்ட இடமா இருந்து நாங்க கொண்டு போய் சிலையை வச்சிருக்கணும். இந்த ஒட்டுமொத்த போலீஸ் ஊருக்குள்ள புகுந்து இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை இல்லாம வேட்டையாடி இருக்கோம்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் வந்து தாலுக்கால வந்து ஆலம்பட்டி கிராமம் இருக்கு. அந்த ஆலம்பட்டி கிராமத்துல தேவேந்திர குல சமூகம், அது இல்லாம ஒரு 5 சமூகங்கள் அங்க வந்து கிட்டத்தட்ட பல வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து தேவேந்திர குலத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு கூடை ஒண்ணு, மந்தையம்மன் கோயில்னு சொல்லி அங்க வழிபடுற ஒரு கூடை ஒண்ணு இருக்கு. இது நேஷனல் ஹைவே உங்களுக்கு தெரியும், ஆலம்பட்டிக்கு வந்துருச்சு. அந்த ஆலம்பட்டி நேஷனல் ஹைவே வரப்ப அந்த மாட்டு சமூகத்துக்கு சொந்தமான சாவடி, அவங்களோட கோயில் எல்லாமே அந்த ஹைவேல அடிபட்டுச்சு. அதுக்கு அடுத்த பின்புறமா எங்களோட மந்தை இருக்கு. அந்த மந்தையில நாங்க வழிபட்டு இருக்கப்ப இவங்க என்ன பண்றாங்க, இவங்க சாவடி அங்க கொண்டு வந்து கட்டி அந்த இடத்த அபகரிக்கிற நோக்கத்தோட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அங்க இருக்கிற மண்ணு கல் எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த நம்ம மந்தையில கட்டிடுறாங்க. மக்கள் பிரச்சனை பண்ணவுமே அதை அள்ளிட்டாங்க. அந்த கூடை இருக்கு, அதுலதான் 200 வருஷமா அங்க வழிபாடு நடந்துட்டு இருக்கு. நேற்று திடீர்னு போய் என்ன பண்றாங்க, பிரச்சனை நடக்குது. ஏடிஎஸ்பி தலைமையில அங்க காவல்துறை குவிக்கப்படுறாங்க. காவல்துறை ஏடிஎஸ்பி என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருக்கிறப்பயே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு விநாயகர் சிலையை கொண்டு வந்து எங்க கூடத்துக்கு பக்கத்துல வச்சு நாங்க 100-200 வருஷமா இருந்து கூடத்து மேல ஏறி ஏறி குதிக்கிறாங்க. அந்த வீடியோ இருக்கு. அந்த கூடத்தை வச்சுட்டு இப்ப அந்த விநாயகர் வச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடம் எங்களுக்கும் சொந்தம், இவங்க இனிமேல் அங்க வழிபட வரக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு ஆர்டிஓ வந்து ஒரு கூட்டத்தை நடத்தி இத்தனை வருஷமா யார் அங்க இருந்தது என்னங்கிறத உண்மையை நடுநிலையா விசாரிச்சுல முடிவு எடுக்கணும். இன்னைக்கு விசாரிச்சுட்டு அந்த இடம் அரசு நிலம், தமிழ்நாட்டில் இருக்க எல்லாமே அரசு நிலம் தான். தேவேந்திர குலத்துக்கு மட்டும் மாறுமானா இவங்க ஒரு சில வருஷமா வந்து வேலி போட்டு எடுக்கிறோம், நீங்க 2 பேரும் வழிபடக்கூடாதுங்கிறாங்க. நாங்க ஆர்டர்ல என்ன கேட்கிறோம்னா, என்ன நடந்துச்சு, எப்ப அந்த விநாயகர் சிலை வந்துச்சு, நாங்க எத்தனை வருஷமா கும்பிட்டோம், இதெல்லாம் ஆர்டிஓ வந்து சர்வே நம்பர்ல மென்ஷன் பண்ணி எங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுங்க. நாங்க மாண்புமிகு நீதிமன்றத்தை அணுகி எங்களுக்கான உரிமையை பெறோங்கிறோம். ஆனா அதுக்கிடையில நேற்று ஏடிஎஸ்பி இங்க இருந்து போய் ரொம்ப ரொம்ப வார்த்தைகள்லாம் தெரியும், ரொம்ப தடிமனா ஏடிஎஸ்பி கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, இது அரசாங்க நிலம், நாங்க நினைச்சாதான் உங்களுக்கு கொடுப்போம், இல்ல உங்களெல்லாம் துரத்தி விட்டுட்டு நாங்க என்ன வேணாலும் பண்ணிக்குவோம். அப்புறம் தாசில்தார் போய் கேட்டிருக்காரு, இந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்துருங்க, 200 வருஷமா ஒரு சமூகம் இந்த இடத்த தீண்டாமையோட உச்சம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு கொடுத்துருக்கோங்க. இடமுதா இருக்கட்டும், தொடர்ந்து இந்த சமூகம் போராடுவோம், நீங்க தான் ஊரை வெளிச்சத்துக்கு கொண்டு போகணும். எல்லா மனிதர்களும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் 10 மாசம் தான். ஆனா பிரச்சனைன்னு வரப்ப எப்படி கொண்டு வராங்க? ஏடிஎஸ்பி தாசில்தார் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு வேற ஒரு இடம் கொடுக்குறோம் போங்கன்னு இருக்காரு. அப்ப எங்களுக்கு கேட்டாங்க, எனக்கு பட்டா நிலம் 200 ஏக்கர் இருக்கு, நான் உனக்கு இடம் தரேன்னு இருக்காங்க. இது மிகப்பெரிய கொடுமையான சூழ்நிலையை அங்க உருவாக்கி இருக்காங்க. நாங்க தார்மீக ரீதியா எங்களுக்கான வழிபாட்டு உரிமை வேணும். நாங்க 200 வருஷம் வழிபாட்டு இடத்த விட்டுட்டு நாங்க எங்க போறதுக்கு இங்க வேலி போட்டா ஒண்ணு நியாயமா அவங்க பண்ணணும் முடிவு. இவங்க தப்பு பண்ணா தப்பு, அவங்க தப்பு பண்ணா தப்பு பண்ணணும். இவங்க நடுநிலையா முடிவெடுக்காம ஆளுங்கட்சி அழுத்தத்துல, அதுவும் ஆர்வி சண்முகங்கிற திமுக ஒன்றிய செயலாளர் அவரோட மிரட்டல்ல அவர் வந்து மணிமாறங்கிறவரை விட்ட ரொம்ப அழுத்தம் கொடுத்து இந்த வேலையை செஞ்சிருக்காரு. இது திமுக அரசாங்கத்துக்கு நல்லது இல்ல. மக்கள் எல்லாரும் சமம்னு நினைக்கணும். ஆள்றவங்க வந்து ஒண்ணுன்னு நினைச்சாதான் நீதி நிலைக்கும். நாங்க ஊடகத்துக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். தயவு செய்து தமிழக அரசுக்கும் அதிகாரிகளோட இந்த இரட்டை தலை போக்கையும் அது ஜாதிய போக்கையும் நீங்க கண்டிப்பா ஊடகம் கொண்டு போய் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். அமைதி கூட்டத்தில் என்ன செஞ்சிருக்காங்க பாருங்க. இந்த இடம் என்ன பிரச்சனை நினைச்சுப்பா, எங்க ரெண்டு பேருக்கு அமைதி கூட்டம் சமாதான கூட்டம் போட்டிருக்கீங்க. என்ன பிரச்சனைக்காக சமாதான கூட்டம் போட்டீங்கன்னு ஆர்டர்ல சொல்ல வேணாமா? வேலி போட்டோம், ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேருக்கு சிலை இருக்குன்னா என் சிலை எப்ப இருந்துச்சு, நான் எத்தனை வருஷமா வழிபட்டேன், அவர்கள் நேற்று என்ன பிரச்சனை ஏற்படுத்தினாங்கன்னு சொல்ல வேணாமா? அதை சொல்லாம இவங்க ஆர்டர் அடிச்சு எங்கிட்ட கையெழுத்து கேட்கிறாங்க. இதை எப்படி நாங்க போட முடியும்? சமாதான கூட்டங்கிறது என்ன? சரி, ரெண்டு பேரும் ஒத்துக்கலைன்னா அவர்கள் தரப்புல என்ன இருக்கு, எங்க தரப்புல என்ன இருக்குன்னு ரெண்டையும் எழுதி நேற்று விநாயகர் சிலை அத்துமீறி வச்சதை அவங்க சொல்லணும்ல. அதை சொல்லாம இன்னைக்கு வந்து ஆர்டர் அடிச்சு கையெழுத்து போடுங்கனால நாங்க உள்ளிருப்பு போராட்டம் உட்காந்துருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க சரியா திருத்தி அந்த ஆர்டர் பக்காவா இல்லைன்னு சொன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற எங்க சமுதாயத்தை திரட்டி நாங்க இங்கேயே உள்ளிருப்பு போராட்டம் தான் பண்ணுவோம். நாங்க அரசாங்கத்துக்கு வந்து வந்து என்ன சொல்லி தொல்லை கொடுக்கறதோ சாலைக்கு போறதோ வேற எதுவும், ஆனா எல்லா பக்கமும் எங்க ஆளுங்க கண்டிப்பா இதுக்கு மிகப்பெரிய கண்டன குரல் எழுப்புவாங்க. எல்லா ஊர் நாட்டம் உறவு முறையை தொடர்பு கொண்டுட்டோம். எல்லாருமே கொஞ்ச நேரத்துல சாலைக்கு வருவேன்னு இருக்காங்க. அரசுக்கு மிகப்பெரிய அளவுல நாங்க அழுத்தம் கொடுப்போம். இனிமேல் நாங்க கடந்து போக மாட்டோம். இனி நாங்க இது வந்து எங்களோட உரிமைக்காக நாங்க எதை இழக்க தயாராகிட்டோம். ராஜ ஜெயக்குமார், தமிழ்நாடு தேவேந்திர மகாசபை தலைவர். நீங்க சரிதான், எல்லாமே இருக்கட்டும். இதுக்கு மேல வந்து நீதிமன்றம் ஒண்ணு இருக்காங்க, பாத்துக்கிறோம். ஆனா எதனால அந்த பிரச்சனை வந்துச்சு, என்னைக்கு அந்த சிலையை கொண்டு வந்து வச்சாங்க, அதெல்லாம் வரணும்ல எங்களுக்கு. அதை கரெக்டா டேட்டோட டயத்தோட மென்ஷன் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. ஆமா இருக்கு, நாங்க பாரம்பரியம் வழிபட்டுருக்கோம். நாங்க எங்க பேப்பரை கொடுத்துருக்கோமே. நாங்க என்ன சொல்றோம், உண்மையே சொல்லுங்க, சத்தியத்தை சொல்லுங்கிறோம். ஒரு ஒண்ணுமில்லாத ஒரு சமூகம் ஒரு ஒன்றிய செயலாளர் சொல்றாங்கிறதுக்காக எல்லாருமே கேட்டு போயிட முடியுமா? அப்ப எதுக்கு இவங்க ஆர்டிஓ எதுக்கு, தாசில்தார் எதுக்கு, ஒரு படிச்ச ஒரு எஸ்பி எதுக்கு, எல்லாரும் எதுக்கு? ஒரு தற்கொலை ஒருத்தவங்க சொல்றதுக்காக எதை வேணாலும் கேட்டு போயிடலாமா? அதைத்தான் நாங்களும் சொல்றோம் சார். இதே நாங்க அந்த மாதிரி பண்ணியிருந்தா இந்நேரம் ஒட்டுமொத்த ஊருக்குள்ளேயும் புகுந்து கொடியங்குளத்தை அடிச்ச மாதிரி அடிச்சு என் பிள்ளைங்க கழுத்துல இருக்கிறது காதுல இருக்கிறது முதற்கொண்டு உங்க போலீஸ் போயிருக்கோம், அடிச்சு நொறுக்கி ஊரை காலி பண்ணிட்டு போயிருக்கோம். கொடியங்குளத்துல நீங்க செஞ்சதை விடவா இல்ல இந்த தமிழ்நாட்டுல எங்களுக்கு செஞ்ச துரோகத்தை அந்த காவல்துறை எந்த சமூகத்துக்காக செஞ்சிருக்குமா? இப்ப இதே அவங்க இடம், அவங்க வழிபட்ட இடமா இருந்து நாங்க கொண்டு போய் சிலையை வச்சிருக்கணும். இந்த ஒட்டுமொத்த போலீஸும் ஊருக்குள்ள புகுந்து இன்னைக்கு ஒரு பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள இல்லாம வேட்டையாடி இருக்கோம். அதெல்லாம் சரிவா, ஏன்னா ஊருக்கு ஒரு நியாயமா? ஏங்க சட்டங்கிறது அப்படி கிடையாது. திமுக கரவேசி கட்டினவனுக்கு ஒரு சட்டம், அது இல்லாம இருக்கிறவனுக்கு எல்லாருக்கும் ஒண்ணு, அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
நேத்து இது சொல்றீங்க, இது உங்க எஸ்பி சார், உங்க ஏடிஎஸ்பி கேட்டிருக்காரு, இது என் இடம், நான் பார்த்து விட்டாதான் நீ உள்ள போகணும், அப்படி இல்லைன்னா நீ எவனும் உள்ள இருக்க முடியாது, எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு இருக்காரு. ஏன்னா அவர் பேர்ல என்ன பட்டாவா இருக்கு ஏடிஎஸ்பி பேர்ல? இவரு தூக்கி எங்களை வெளியே போடுறதுக்கு நாங்களா என்ன கில்லுக்கிறியா? 1956ல இருந்து போலீஸ் துப்பாக்கியை பார்த்தவனுங்க நாங்க, இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். அவர்கிட்ட சொல்லுங்க, ஐஜிஎஸ்பி ஒரு முடிவு சொல்லட்டும். அது எப்படி ஏடிஎஸ்பி அங்க உட்காந்துக்கிட்டு கூட இருந்து எப்படி சிலையை வைக்க விட்டாரு? இப்ப குரூப்ல போடுங்க. இதை விட்டு கடந்து போயிட்டு இருந்தோம்னா இப்படியே தான் நம்ம அழிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டு போயிருவாங்க. இப்ப நம்ம ஒண்ணுமில்ல, நம்ம உள்ளிருப்பு போராட்டம் பேசாம உட்காந்துட்டு இருக்கோம். இங்கதான் இருக்கேன், திருமணம் ஆர்டிஓ ஆபீஸ்ல தான் உள்ள உட்காந்துட்டு இருக்கோம். இந்த இப்ப என்ன முடிவு வருது, ஏதாவது திருத்தி அடிச்சு தாரேன் அப்படின்னாங்களா? நாங்க என்ன கேட்டோம்னா, உண்மை என்ன நடந்துச்சோ அதை ஆர்டர் அடிச்சு கொடு, நாங்க நீதிமன்றத்துல பாத்துக்கிறோம். அதையே மறைச்சு என்னன்னா இவ்வளவு நாள் நம்ம என்ன மரியாதை கொடுத்தோம்? எஸ்பி சார் ஒரு நல்ல மனுஷன், அவர் ஒரு படிச்சு வந்தவர், இது மாதிரி வந்து தற்போதைய ஜாதி வெறியோட வந்தவர் கிடையாது, அவர் கொஞ்சம் கரெக்டா நடந்துக்குவாருன்னு. இங்க மீதி இருக்கிறதெல்லாம் ஜாதி வெறியோட 12வது முடிச்சு போலீஸ் வேலைக்கு வந்தா இதுக்கு எப்படி இருக்கும்? மாமா மச்சான் சித்தப்பன் தானே ஜாதியால தானே வேலை செய்யுது. அவர் ஓகே, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கரெக்டா சொல்றாரு, நடந்துக்குவாரு. நம்ம இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தோம். ஏன்னா இந்த மாவட்டத்தில் எல்லா விஷயத்தையும் கரெக்டா தான் செய்யறாரு. நீங்க இப்பயே கூப்பிட்டு நீங்க உங்க நம்ம விருதுநகர் எஸ்பி சொல்லிருங்க. இப்ப தென்காசி எஸ்பிக்கு நம்ம அவங்க சங்கரன்கோயில் நாட்டாம எல்லாரும் இப்ப பேசிடுவாங்க. நான் முறையா நடந்தா முறையா நடப்போம், இல்லாட்டி எல்லா பக்கமும் நம்ம இப்படியே போயிட்டு இருந்தோம்னா போயிடும். நம்ம அரசாங்கத்திற்கு இந்த ஒன்றிய செயலாளர் தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு, ஏடிஎஸ்பி நடந்துச்சுங்கிறத தமிழ்நாடு முழுக்க நம்ம உட்காந்து காட்டிடுவோம் ஒரு மணி நேரங்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த ஏடிஎஸ்பி. இது நம்ம மதுரை டு ராஜபாளையம் பைபாஸ்ல இருக்கிறது. சரிங்களா? எல்லா ஊருக்கும் நீங்க தகவல் எல்லா நாட்டாமைக்கும் சொல்லுங்க. சரி வாங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்ததுக்கு எங்களுக்கேவா நீங்க வேலை காட்டுறீங்க? அந்த வச்சது அதை வச்சு கொடுத்தா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.